வழியை காட்டுவதும் அல்லாஹ் தான், ஒரு மனிதனை வழி கெடுப்பதும் அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், மையுரிதில்லாஹு ஐயஹ்தியஹு யஷ்ரஹ் ஸத்ரஹு லில் இஸ்லாம். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் நேர்வழியின் பக்கம் விரிவாக்கி கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அல்லாஹ் யாரை வழி கெடுக்க நாடுகிறானோ, وَمَن يُرِدْ أَن يُضِلَّهُ يَجْعَلْ صَدْرَهُ ضَيِّقًا حَرَجًا كَأَنَّمَا يَصَّعَّدُ فِي السَّمَاءِ. அல்லாஹ் யாரை வழி கெடுப்பதற்கு நாடுகிறானோ அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை கடினமான உள்ளமாக அல்லாஹ் மாற்றுகிறான். வானத்துக்கு ஏறுவது எவ்வளவு கஷ்டமோ அதே போல் அந்த உள்ளத்துக்கு ஹிதாயத் போய் சேருவது கஷ்டமாக இருக்கும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஒரு மனிதனை வழி கெடுத்து விட்டான் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், وَمَن يُضْلِلِ اللَّهُ فَمَا لَهُ مِن وَلِيٍّ مِّن بَعْدِهِ. அல்லாஹ் வழி கெடுத்து விட்டான் என்று சொன்னால் யாரும் அவருக்கு வழி காட்டுவதற்கு உலகத்தில் எந்த ஒரு வழியும் கிடையாது. கண்ணியமானவர்களே, وَمَن يُضْلِلْ فَمَا لَهُ مِنْ هَادٍ. எந்த ஒரு நேர்வழி காட்டக்கூடியதும் கிடையாது. இதனால் தான் ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ் நேர் வழி காட்டிடியா அல்லாஹ், நேர் வழி காட்டிடியா அல்லாஹ். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். நேர் வழி என்றால் என்ன? யாருக்கு அல்லாஹ் அருட்பொழிந்தான்? கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இவர்களுக்கு அல்லாஹ் நேர் வழி பொழிந்தான். இவர்களுடைய நேர் வழியை எங்களுக்கு காட்டிவிடு என்று ஒவ்வொரு ரக்காத்திலும் கேட்கிறோம். கண்ணியமானவர்களே, غைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். யா அல்லாஹ், யஹூதிகளுடைய வழியை எங்களுக்கு காட்டிடாத, நசாராக்களுடைய வழியை அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக எங்களை மாற்றி விடாதே. கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் கேட்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், என்ன தெரியுமா? வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. யாரு நேர் வழிக்காக வேண்டி முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் நாங்கள் நேரு வழியை காட்டுவோம். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் உலகத்தில் நேர் வழியில் இருந்தாரா அல்லது வழிகேட்டில் இருந்தாரா என்று அவருடைய சக்கராத்தில் தான் அவருக்கு விளங்கும். கண்ணியமானவர்களே, நாங்க போன வழி சரியான வழி தானா? நாங்க இந்த ஆலிமை பின்பற்றினோம், இந்த கூட்டத்தை பின்பற்றினோம், நாங்கள் போன வழி சரியான வழி தானா என்று அந்த மனிதனுக்கு சக்கராத்தில் விளங்கும். கண்ணிய